ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா விதங்களுமே நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு நான் மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க மேலும் மேலும் நல்லா இருக்கணும். கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க, மனசுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா கூடிய விரைவில் அந்த சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர் பட்டு காணாம போகக்கூடிய பனித்துளி மாதிரி உங்களுடைய கஷ்டங்களும் காணாமல் போகட்டுங்க. அதற்கு உதவக்கூடிய விதத்தில் தாங்க இந்த வீடியோ பதிவு நிச்சயமா இருக்கும். அதாவது ஜூலை மாதத்துல கிட்டத்தட்ட மூன்றாவது வாரத்துக்கு, அதாவது 11/7/2024 இன்னையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சாதகமான அமைப்பு இருக்கு, இல்ல பாதகமான அமைப்பு இருக்கா? சாதகமான அமைப்பை அப்படியே விட்டுடுவோம், கடவுளுடைய அனுகிரகத்தால அது இன்னும் சிறப்பா நமக்கு நடக்கும். பாதகமான அமைப்பு இருக்கா, அதை நம்ம எப்படி வந்துட்டு பாதிப்பு இல்லாம பாத்துக்கிறது, கடவுளுடைய அனுகிரகத்தை கெட்டியா படிச்சுக்கிட்டு எப்படி இன்னும் நம்ம சீரும் சிறப்புமா நம்ம வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கிறது அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. அந்த வகையில இந்த வீடியோ பதிவுல அசரீரியே உங்களுக்கு வந்து வாக்கு சொன்னா எப்படி இருக்கும், பின்னாடி நடக்க போறது முன்னாடி தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம ஒரு சில விஷயங்களை எச்சரிக்கையா இருக்கலாம் இல்லையா? அப்படிதாங்க இருக்க போகுது இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க வாழ்க்கைக்கு ஒளி ஏற்றக்கூடிய விதத்துல இந்த வீடியோ பதிவு இருக்கும். இதை தொடர்ந்து 12 ராசிகளுக்கும் இன்னையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் யாரு யாருக்கு எப்படிங்க இருக்க போகுது பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாங்களா? வியூகங்கள் அமைத்து, அதாவது திட்டங்கள் போட்டு யாரை எங்க அடிச்சா வீழ்வான், யாரை எங்க தூக்கி விடலாம் அப்படின்னு திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றிகளை காணும் மந்தனின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசி அன்பர்களே. யாரு மேடம் அந்த மந்தன்? அப்படி ஒரு ஆள் எனக்கு வந்து சாதகமா இருக்காரா? அப்படி ஒரு ஆள் எனக்கு வந்து ஆதிக்கம் பெற்றிருக்காரா? யாருன்னு கேட்பீங்க இல்லையா? உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனி பகவானை தான் நான் சொல்றேன். அவர் நினைச்சாரு அப்படின்னாக்க அரசனும் ஆண்டி, ஆண்டியும் அரசன். சோ இவர் உங்களுக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதுனாலதான் நீங்க மனசுல பட்டதை வெளிப்படையாவும் எந்த ஒரு சூதுவாதும் இல்லாம பேசி போடுறீங்க. ஒரு சில நேரங்கள்ல நீங்க யோசிப்பீங்க, எப்படியாச்சும் இதை போய் சொல்லணும், எப்படியாச்சும் இந்த விஷயத்த நம்ம மறைச்சிடணும்னு யோசிப்பீங்க. ஆனா அது வந்து உங்களால முடியவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு தலை மேலதான் உங்களை ராசிக்கு அதிபதி உட்கார்ந்துருக்காருல்ல. அது வேணா உண்மைதான் மேடம். என்னைக்கும் எனக்கு வாழ்க்கை வந்து சரியா இல்லை, பெருசா என்னுடைய விருப்பத்தை கூட நான் வெளியே காட்டிக்க முடியல. நான் விருப்பத்தை சொன்னா மட்டும் எனக்கு நடந்துடவா போகுது அப்படின்னு சில சமயங்கள் தோணுது. எனக்கும் மத்தவங்க மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மனசுல பட்டதை வந்துட்டு பேசுறது மட்டும் இல்லாம என்னுடைய செயல்பாடும் அப்படி இருக்கணும்னு தோணுதான் செய்யுது.
ஆனா என்ன செய்ய, மனசுல பட்டதை பேசுறேன் அப்படின்னா என்னோட ஆசைகளையும் என்னோட விருப்பங்களையும் என்னோட கோப தாபங்களையும் வெளியில பேச முடியறதில்ல. அவங்களுடைய செயல்பாட்டுக்கு என் மனசுல என்ன தோணுதோ, அதாவது அவங்க நினைக்கிறாங்க இல்லையா, நான் மறைக்கிறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு, அவங்களுடைய ஆதிக்கத்துக்கு என் மனசுல என்ன தோணுதோ அதை வந்து வெளிப்படையா பேசி எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவு மறைவா என்னால செஞ்சு வெற்றி பெற முடியல. வியூகம் அமைச்சு எனக்கு வந்துட்டு எதையும் திட்டமிட்டு செயல்படுத்த முடியல. நிறைய நேரங்கள்ல எனக்கே என் மேல கோவம் வருது, ஏனோ தானோன்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ அப்படின்னு. நிறைய விஷயங்களை இழந்துட்டோமோன்னு தோணுது. எனக்கு கஷ்டம்னா கை கொடுக்க யாரும் இல்லை, ஆனா மத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நான் முன்னாடி போய் நிக்கிறேன். முக்கியமா உடல் அளவுல யாராவது பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னாக்கா என்னால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு உதவிகளை செஞ்சுட்டு இருக்கேன். ஏன்னா என்கிட்ட வந்து பணம் கிடையாது. இப்படி ஒரு கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல நவ கிரகங்களுடைய அமைப்பினால, நவ கிரகங்களுடைய கூட்டணினால, கிரகநிலையோட மாற்றத்தினால எப்படி இருக்க போகுது இந்த காலகட்டத்துல மகர ராசிக்காரங்களே திட்டமிட்டு செயல்படுங்க. நிச்சயமா நல்ல மாற்றம் இருக்கு. எதை நீங்க செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாம சொல்றோம், பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய கஷ்டங்களை நினைக்கிறப்போ எங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா ரொம்ப அடிபட்டிருக்கீங்க, அதுக்கு மருந்து தரக்கூடிய விதத்துல இந்த 7 நாட்கள் கட்டாயம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய சனீஸ்வர பகவான் இப்போ வக்ரகதியில இருக்கார். இதனால என்ன மாற்றம் தெரிஞ்சுக்கலாங்களா? இப்போ கிரகங்களோட அமைப்புல வந்து உங்க ராசியில எந்தெந்த அமைப்புல எந்தெந்த கிரகங்கள் இருக்காங்கன்னு தெரிஞ்சாதான் பலன்களை வந்துட்டு உங்களால விரிவா தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில இந்த ஜூலை மாதத்துடைய 3வது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போ, நவகிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு பாக்குறப்போ, சூரிய பகவான் மிதுன ராசியில இருக்காரு, செவ்வாய் பகவான் ரிஷப ராசியில அமர்ந்திருக்காரு, புதன் பகவான் கடக ராசியில, ரிஷப ராசியில குரு பகவான், சுக்கிர பகவான் கடக ராசியில சஞ்சரிக்கிறாரு. அடுத்ததா கும்பத்துல சனி பகவானும், மீன ராசியில ராகு பகவானும், கன்னி ராசியில கேது பகவானும் கிரகங்கள் சஞ்சரிக்குது. இந்த வாரத்துல வேற எந்த ஒரு கிரகங்களோட மாற்றமும் இல்லை. இதன் காரணமா நம்முடைய மகர ராசிக்கு சூரிய பகவானை பொறுத்தவரைக்கும் ராசியில 6ஆம் இடத்துல இருக்காரு. இதன் காரணமா அரசாங்க பொதுப்பணித்துறை வேலை வாய்ப்புகள் நீங்க எதிர்பார்த்தபடியே கைக்கு வந்து சேரும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முயற்சியும், எந்த ஒரு ஒப்பந்தங்கள் கிடைக்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு பணியாக இருந்தாலும் சரி, ஒரு சர்டிபிகேட்டுக்கு நீங்க அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பணத்துக்காண்டி நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்ளை பண்ணிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, இப்படி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எல்லா காரியங்களையும் இந்த சூரிய பகவானுடைய 6ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு சரிவர செஞ்சு கொடுக்கும். முக்கியமா அரசியல்ல நண்பர்களால அரிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த சந்திர பகவானுடைய நகர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு சற்று பாதகமாக இருக்குங்க. பங்கு சந்தை வியாபாரத்துல பக்குவமா முதலீடு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு இருக்கக்கூடிய முதலீடுகளை வந்து உருட்டிக்கிட்டு இந்த காலகட்டத்துல கடந்து போங்க. புதுசா முதலீடு செய்றீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய நீண்ட ஆராய்ச்சிக்கு அப்புறம் தான் நீங்க முதலீடு செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு எங்களை கேட்டீங்க அப்படின்னாக்கா புதிய முதலீடுகளை தவிர்த்துடுங்க.
அடுத்ததா செவ்வாய் பகவான் உங்க ராசியில 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால விவசாய தொழில்ல புதிய பரிமாணத்தை கொண்டு வேளாண் துறையில கொஞ்சம் புரட்சிகளை செஞ்சு உற்சாகத்துல இறங்குவீங்க. அடுத்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல இருக்காருங்க. புத்திக்கு அதிபதியான இவருடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்பை விட வியாபாரம் நல்ல முறையில நடக்கும். லாபம் பெருகி கையிருப்பு அதிகரிக்கும். பண கஷ்டம் அப்படிங்கிறது மகர ராசிக்கு பெரும் போராட்டமா இருந்துச்சு இல்லையா? அந்த பண கஷ்டம் அப்படிங்கிறது மாறுங்க. ஓகேவா? அடுத்தா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. முட்டுக்கட்டைகளை எல்லாம் முறியடித்து தொழிலை விரிவுபடுத்தி கொடுப்பாரு குரு பகவான். இவரை தொடர்ந்து சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இவருடைய அமைப்புங்கிறது திருமண பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமா நிறைவேற்றி கொடுப்பாரு. ரொம்ப நாளா வந்து திருமணத்துக்கு வந்து வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். இந்த காலகட்டத்துல சுக்கிர பகவானுடைய அமர்வு திருமண பந்தத்துக்கு சாதகமா இருக்கு. இவரை தொடர்ந்து உங்களுடைய அதிபதி சனி பகவான் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இவருடைய அமைப்பு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நல்ல செய்திகள் கொஞ்சம் தாமதமாகலாங்க. கட்டுமான வேலைகள் சுணக்கமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன மேடம் சொல்றீங்க, மத்த கிரகங்கள் சாதகமா இருந்தாலும் இவர் பெருசா எனக்கு வந்துட்டு ஒண்ணும் பண்ண மாட்டார் போலயே அப்படின்னு நீங்க கேட்பீங்க இல்லையா? ஏன்னா அவர் வந்து வக்ரகதியில இருக்காருங்க. ஓகேவா? சோ நம்ம அப்பா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா உடல்நல சரியில்லை அப்படின்னா அவருக்கு என்ன செய்ய முடியும், அந்த மாதிரிதான். ஓகேவா? பெருசா இவரால உங்களுக்கு எந்த பாதிப்பும் கண்டிப்பாக இருக்காது. இவரை தொடர்ந்து ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துடன் உல்லாச பயணம் மேற்கொள்வீங்க. அடுத்த கேது பகவான் 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இவருடைய அமர்வின் காரணமா தனியார் துறை ஊழியர்களுக்கும் அரசாங்க ஊழியர்களுக்கும் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுகள் கிடைக்குங்க. பதவி உயர்வுகள் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். முக்கியமா வரக்கூடிய இந்த 7 நாட்கள்ல நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுது. அதை வந்து நீங்க பயன்படுத்திக்கணும், தவற விட்டுடாதீங்க. ஏன் சொல்றேன் தவற விட்டுருவீங்க அப்படின்னா, கேர்லெஸ் அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களே உங்களுக்கு பழகி போயிடுச்சு. பாத்துக்கலாம் அப்படிங்கிறீங்க. பாத்துக்கலாம்னு நினைச்சீங்க அப்படின்னாக்க நிறைய பாதகமான அமைப்பு உங்களுக்கு வந்து சேரும். பாதகமா அப்படின்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறைய நஷ்டங்கள் வந்து சேரும், நிறைய உறவுகளை இழந்துருவீங்க. சரிங்களா? எப்பவுமே உங்களுக்கு தோன்ற விஷயங்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலைகளை அப்பப்பயே செஞ்சு முடிங்க. முக்கியமா கவனமா இருக்க பழகுங்க. சரிங்களா? மேலும் பேசணும்னா இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் குடும்பஸ்தானத்துல வக்ரகதியில இருக்கிறதுனால 6ஆம் இடத்துல இருந்து வந்த சூரியன் இந்த வாரத்துடைய மத்தியில 7ஆம் இடத்திற்கு சென்று உங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலையும், 5ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும் இணைந்து உங்க ராசியை பார்வையிடுறதுனாலையும் அற்புதமான பலன்கள் செய்வாங்க. மற்ற கிரகங்கள் செய்யக்கூடிய தீமைகள் குறையுங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான காரியங்கள்ல கவனம் செல்லுங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, வீடு வாங்குறது நல்ல விஷயம், இடம் வாங்குறது நல்ல விஷயம், நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறையிறது ரொம்ப நல்ல விஷயம். இந்த நல்ல விஷயங்கள் இதெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு தானே, இதை வந்து பயன்படுத்திக்கணும் இல்லையா? அந்த விஷயங்களை நீங்க ஈடுபடுறப்போ ரொம்ப கவனமாவும் அணுகணும். ஒரு வீடு வாங்குறோம், இடம் வாங்குறோம் அப்படின்னாக்கா அதுல ஏதாவது வில்லங்கமான பேப்பர்கள் இருக்கா, உண்மையா வந்து சுத்தமா இருக்கா, இது நம்ம வாங்குறது வந்து நமக்கு பயனா, வேற யாராவது வந்து நமக்கு தொல்லை கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கணும். ஒரு கவனக்குறைவு இல்லாம ஒரு பொருளை வாங்குறதும் விற்கிறதும் இருக்கணும் இல்லையா? அதுதானே கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க, கடன் சுமையில மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, பொருளாதார ரீதியா பெருசா அடி வாங்கியிருக்கீங்க. சோ அப்படிப்பட்ட மகர ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கடன் சுமைகள் குறையுங்க. பொது வாழ்க்கையில இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஏற்றமான காலங்க. எல்லா விதங்கள்லயும் ஓகேன்ற மாதிரிதான் இந்த 7 நாட்களை வந்துட்டு கிரகங்களுடைய அமைப்பு கொடுத்திருக்கு. நீங்க கவனமா இருக்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா, நண்பர்கள்கிட்டயும் சரி, கூட்டு தொழில் செய்யறீங்க உங்க பங்குதாரர்கள்கிட்டயும் சரி, எந்த விதமான கருத்து வேறுபாடுகளும் ஏற்படாம பாத்துக்கோங்க. அவங்களே கொஞ்சம் முன்ன பின்ன வார்த்தைகளை விட்டாலும் சரி, நீங்க அனுசரிச்சு நடந்துக்கோங்க, பின்னாடி பாத்துக்கலாம். அதே மாதிரிதான் குடும்பத்திலையும் சரி, கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபங்கள் வரும், உடல் நலம் பாதிக்கப்படும், மனநலம் பாதிக்கப்படும். இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவா இருக்கிறது உங்களுடைய பேச்சு தாங்க. அதுல நிதானம் இருக்கட்டும், பேச்சுக்கள்ல கவனம் இருக்கட்டும். குடும்பத்துல அந்த கணவன் மனைவி உறவுன்னு சொன்னீங்க இல்லையா, ஒருவருக்கு ஒருவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் வாக்குவாதங்களை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு சில எதிர்பாராத இடர்பாடுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் அசதி இருக்குங்க. வேலை செய்யறதுல சோம்பல் அதிகரிக்கும். சரி, என்னடா வாழ்க்கை இது, டெய்லியும் இப்படிதான் எழுந்துச்சு ஓடிட்டு இருக்கோம், பெருசா முன்னேற்றமே இல்லை, இதுக்கு போய் இப்படி உழைக்கணுமாலாம் கூட சில சமயங்கள்ல யோசிப்பீங்க, விட்டுடலாம் கூட யோசிப்பீங்க. பட் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கடவுள் மேல பாரத்தை போட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை கொஞ்சம் தட்டு தடுமாறியாவது செஞ்சு முடிங்க. ஒரு நல்ல அதிர்ஷ்டமான காலகட்டம் காத்துக்கிட்டு இருக்கு. கடினமான பாதைகளை கடந்துதான் மகர ராசி வெற்றி பெறணும்னு உங்களுடைய ஜாதகத்துல இருக்குங்க. ஓகேவா? எல்லாருக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் திடீர் திடீர்னு வரதான் செய்யுது. ஆனா மகர ராசிக்கு அப்படிங்கிறது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது பல போராட்டங்களுக்கும் பல கஷ்டங்களுக்கும் தாண்டி தான் வந்திருக்கு, வரப்போகுது. பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவு நாளா நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஒரு மண்ணுக்கு அடியில இருக்கக்கூடிய வைரத்தை தோண்டி எடுத்த கணக்கு தான். வைரம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு. நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு வந்து மனசு தளர்ந்துட்டீங்க, போடா அப்படின்னு சொல்லி விட்டுட்டீங்க, உங்களுடைய முயற்சிகளை விட்டு விலகிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு பெரிய இழப்பு காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறத கொஞ்சம் முடிவு பண்ணிக்கோங்க. மேடம் என்னன்னு அதை பார்த்து சொல்லிடுங்களேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான இலக்குகளை வச்சுக்கிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் மகர ராசிக்காரங்களே. அந்த இலக்கு என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியுமோ தெரியாதோ உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? ஸோ அதை வந்துட்டு ஃபுல் பிளட்ஜா கெட்டியா படிச்சுக்கோங்க. நிச்சயமா அது உங்களுக்கு தான் எழுதப்பட்ட உண்மை. ஓகேவா? அது எதுவா வேணா இருக்கட்டுங்க. கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், நல்ல தொழில் அமைறதா இருக்கட்டும், வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, அந்த மாதிரி உங்களுடைய கனவு எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் பழிக்கும். உங்க முயற்சியை மட்டும் நீங்க விட்டு விலகாம இருங்க. நிறைய இடர்பாடுகள் வரும். அப்படி வந்தாலும் சரி, அதை தாண்டி வெற்றி பெறத்துக்கான ஒரு வாய்ப்பை கடவுள் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அதை பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, பிரதோஷ காலங்கள்ல அருகாமையில இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானையும் நம்முடைய நந்தி தேவரையும் சேர்ந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. முக்கியமா அவருடைய 2 கொம்புகள் இருக்குல்ல, நந்தி தேவருடைய 2 கொம்புகள் வெளிப்புறமா வந்துட்டு அவருக்கு பின்னாடி இருந்த அந்த 2 கொம்புகளுக்கு இடையில நீங்க சிவபெருமானுடைய ஆலயத்தை பார்க்கணும். அப்படி வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்கா அது தாந்திரிகமான வழிபாடு. முக்கியமா நந்தி தேவருடைய காதுகள்ல உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதல்களை மனசார மனமுருகி வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. நீங்க சொல்லக்கூடிய கோரிக்கைகள் நியாயமானதாகவும் உண்மையானதாகவும் இருக்கணும். அது உங்களுக்காக மட்டும் வேண்டப்பட்டதா இருக்கணும். மத்தவங்களை அழிக்கிறதுக்கோ எதிர்மறையான எண்ணங்களை விதைக்கிற மாதிரியோ நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா நிச்சயமா பழிக்காதுங்க. எப்படி வேண்டுதும் அப்படின்னா, கடவுளே எனக்கு வந்து கட்டுக்கட்டா பணம் கொடு அப்படின்லாம் நான் கேட்க வரல, நான் உழைக்க ரெடியா இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடு, நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யல, ஆனா எனக்கு கஷ்டங்கள் சூழ்ந்துகிட்டே இருக்கு, யாரையும் நான் குறை கூற உன்கிட்ட வேண்டுதல் வைக்கல, எனக்கு என்ன நல்லது அப்படிங்கிறது உனக்கு தெரியாம வேற யாருக்கு தெரிய போகுது, பார்த்து கொஞ்சம் நல்ல வழிகாட்டு அப்படின்னு மட்டும் வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. இந்த வேண்டுதல் எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் விலகி உங்க எண்ணத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு பிரகாசமான வாழ்க்கை அடுத்த வார வழிபாட்டுக்குள்ளேயே நிச்சயமா ஒரு பாதை உங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கும். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். முக்கியமா அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்க சிவபெருமானுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு இனிப்பான விஷயங்கள் மட்டுமே நடக்கணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறீங்களோ இல்லையோ, கரும்பு சாறு வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு செய்ய சொல்லுங்க. அந்த இனிப்பான கரும்பு சாறு மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் இனிப்பான நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து வரும், நடக்கும். ஓகேவா? இவ்வளவுதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க மகர ராசி அன்பர்களே. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்று மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல மாறுன்னு சொல்லிட்டு நாங்களும் உங்களுக்காக கடவுள்கிட்ட மனசார வேண்டிக் கொள்கிறோம். ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.